உண்மையை சொல்லி எதுக்கு ஒன்று அவங்க விரட்டிட்டு வந்தாங்க ஒண்ணு இல்ல ஒரு சாதாரண விஷயம் என்னடா விளையாடுற நீ விளையாடுறேன் ஒண்ணு இல்லையா வயிற்று பசி கையில காசு இல்ல ஒரு பாக்கெட்ல இருந்து அஞ்சு ரூபா பணம்யா திருண்யா அது எப்படியா திருட்டாவும் நான் எடுத்தது தான் அந்த மனுஷன் பார்த்துக்கணும் இருந்தானே பார்த்ததுனால தானடா உன்னை விரட்டிட்டு வந்தாங்க என்னடா பெரிய தொல்லையா போச்சு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறான் எடுத்தாலும் விட மாட்டேங்கிறான் நாட்டில் வர வர நல்லவனே குறைச்சு போய் காட்டான் நீ என்னடா தவம் பேசுற உனக்கு பசி திருண்ண அவ்வளவு டேய் நீ பசி இல்லாமல் பட்னி இல்லாமல் இருக்கிறதுக்கும் எல்லா வகையிலையும் ஏன் கவலை தீர்றதுக்கும் உன் ஒண்டியால்தான் முடியும் நான் என்ன சொன்னாலும் கேட்கணும் இல்லை இதை வர இது எப்போதும் என் கையில் இருக்கும் என்கிட்ட ஒன்றும் வாராட்ட முடியாது நான் சொல்லிக்கிட்டே வரேன் நீ கேட்டுக்கிட்டே வா சரி நீ காரை ஸ்டார்ட் பண்ணு

அட என்ன சார் நீங்கள் இப்போ தான் ஒரு ஆளுகிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்குற மாதிரி கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன் அது கையில் வந்து சேரத்துக்குள்ளார எழுப்பி விட்டுட்டீங்களே ரெண்டு லட்சம் தானே இங்கே லட்சக்கணக்காக இருக்குது அதில் உருள்லாம் ஏ நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குதா அதை பார் மாடிப்படி நீ ஓடி போய் ரூமுக்குள்ளே ஜாக்கிரதையாக இருக்கணும் சிறு பூச்சி கூட கூடப்படாது இருங்க என்ன இருங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா பர்மனெண்டாக இங்கே வச்சுக்கோ இங்கே போல இருக்கேன் வேணாம் சார் என் தொழில கெடுக்காதிங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஏய் நான் வெளியில் போனதுக்கு பிறகு காற்று வாங்குறேன்னு வெளியில் வந்து நின்று என் மானத்தை வாங்கி கூடாது ம் சாக்கரத் ஓடு சரி சார் நீங்கள் போயிட்டு வரும்போது ஒரு டேசன் கடவுள் உருண்டேன் ஒரு கட்டி பீடி வாங்கிட்டு வரீங்களா உன்னை இந்த பீடி புத்திய உடு ஜென்ட்மேன் மாதிரி ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் பிடிக்க கற்றுக்கடா நாலு அட்டின்னு வாங்கிட்டு வர ஓடு ம்

நான் அதகிட்ட தனியா கொஞ்சம் பேசணும். நீங்க எல்லாம் வெளியில போயிருக்கீங்களா அப்படியே செய்றோம். அப்புறம் பேசுவோம் முதல்ல வெளியில போயிருக்கீங்களா இருக்கீங்களா? டாக்டர் அப்புறம் பேசுறேன். வேற பருப்பு சோத்து கூட நெகி மாதிரி. பிரேமா நான் அடுத்த வாரம் நேஸ்ஸுக்காக சிலோன் போக போறேன். அதான். நான் உள்ள பாக்கனொ. நான் வந்து பாக்குறேன் அது எப்படி இருக்கு?

சோம்பேரி சுருளி <AMAE8》> <melled> <parole>

சுள்ளி நீ என்ன போலவே நடிக்கணும் சும்மா கம்பீரமா நடக்கணும் யாராவ நடன உடனே நடக்க ஆரம்பிச்சிட்டான் டேய் இப்படி முன்னால வாடா என்ன போலவே நீ இந்த வீட்ல சாப்பிட பழக அடையா நீங்க என்ன ஐயா சிட்டுக்குருவி நாலு சோத்த கொதி விட்டு ரெண்டு கரண்டி தண்ணியை குடிச்சு போடுவீங்க நமக்கெல்லாம் அப்படி ஒரு புளியை வெட்டி ஒன்றைக்கு ஒன்றரை அது நிறைய சோத்தை கூட்டி புளி குழம்பு அது மேல ஊத்தி சும்மா ஒரு நாலு கருவாடு கொண்ட சுட்டு

தம்பி என்ன ஒரு மாதிரியா இருக்கிறீங்க ஒண்ணு இல்ல இப்ப என்ன சொல்லிட்டு வந்தீங்க ஓஹோ அத கேக்குறீங்களா நம்ம கிட்ட வேலை பார்த்தா பாருங்க பெரிய சாமி அவனுடைய மகன் கல்யாணத்துக்கு வாங்கிக்கிட்டு போன பணத்துக்கு சரியா கணக்கு கொடுக்காம நம்ம எல்லாம் ஏமாத்துறாங்க பெரிய சாமியா ஆமாங்க நம்ம பெரிய சாமி ஓஹோ பெரிய சாமி ஆ அந்த ஆசாமிய பத்தி சொல்லிட்டு வந்தீங்களா சரி உட்கார் உட்கார் நீங்க உட்காரியா

இமென்ட பம்பல மாட்டுகிட்டேன். எல்லார சரண்டாக சொல்லிட்டு இப்ப இருக்கிற கல்யாணத் தொலைல கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு உன்கிட்ட அம்மா கிட்ட எல்லா சொல்ல சொல்றது. ஏன் மறுபடிய மறுபடிய வந்து சொல்ல பண்றீங்க? انا கல்யாணம் வேணா ஒன்னு வானா அம்மா கிட்ட நான் சொல்லடா சொல்லுங்க போ. மேனேஜர் என்னங்க? நெக்ஸ்ட் புரோகிராம் அதுங்களா? சிரோன்ல அடுத்த ரேஸ்ல நம்ம குதிரைங்க ஓடுது ஓடட்டும் பிளைன்ல போறதுக்கு உங்களுக்கு டிக்கெட் வாங்கியாச்சு அந்த வேலை செய்தீங்க அழகி போட்டியில முதல் பரிசு வாங்கி ஸ்ரீமதி பூங்கொடிக்கு ஃபிரிட்ஸ் ஹோட்டல்ல நீங்க பரிசு வழங்குறீங்க அவ்வளவுதான் சரிங்க போல சரிங்க நீ அன்புட்டுடா என்னடா அது மேனேஜர் போய் மரியாதை இல்லாதபடி போயா வாயாக்கிட்டு கொஞ்சம் கூட இல்லையே நீ என்ன சார் நீங்க சரி பிச்சைக்காரர்ல இருந்து பெரிய மனுஷன் வரையிலும் பழகி பழக்கமா போச்சு என்கிட்ட மரியாதை எதிர்பார்த்தா நடக்குமா கொஞ்சம் தப்பா நினைக்காதீங்க எல்லாம் நாளடவுல சரியா போயிடும் அது சரி சிலோன் புரோகிராம்லாம் இல்ல அது பிரகாரம் நீ தான் போக போற அப்பா சுருளினாதான் உன் குரளி வேலையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு அங்க உள்ளவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு வந்த உனக்கு நிறைய சன்மானம் கொடுத்த அப்புறம் என்ன போலவே கையெழுத்து போடவும் பழகும் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க நான் எப்போ பிறந்து பூமியில விழுந்தேனோ அப்பவே ஒரு கையில பேப்பர் ஒரு கையில பேனா வாயில பொய்யோட தான் பிறந்தேன் இப்படி கூட சரிக்க கத்துக்கணுமில்ல பயமுடுற இல்ல கேலி பண்றியா சிங்கள தீவில் மாரமங்கலம் மைனர் அழகு போட்டியில் வெற்றி பெற்ற பூங்கொடிக்கு மகுடம் சூட்டுவார் பரவாயில்லையே ஹம் பய எல்லாம் வேலை செய்யறான் எதுவில் பொறுக்குனாலும் புத்தி இருக்கத்தான் செய்யுது இனிமே நமக்கு எதை பத்தியும் கவலையே கிடையாது ஆமா இதே வேஷத்துல மறுபடியும் போய் பிரேமாவை பார்த்தா என்ன போயிடுவோம் சார் மாட்டேன் உங்க பேர்ல நாங்க சந்தேகப்படும் சந்தேகப்படுறீங்களா எது விஷயமா பம்பாய் பேங்க் கொள்ள வழக்கில் சம்பந்தப்பட்ட பெரிய கேடி நீங்க தாங்கிறதுக்கு எங்க ஆதாரம் இருக்கு இப்ப கூட நீங்க மாறு வேஷத்துல தான் சார் நான் யாரும் தெரிஞ்சு அவங்க டிபார்ட்மெண்ட்டை ஃபீல் பண்ணும் நான் தான் மாரமங்கலம் மைனர் ஏன்டா அவர் பேரை கெடுக்கிறேன் அவர் இப்ப சிலோன்ல எல்லாம் இருக்காரு ஒரு பங்கன்ல கலந்துக்க போறத பத்திரிக்கைல வேற வந்துருக்கு ஒரு வேலை இது பொய்த்தாடியா இருக்குமோ பொய்த்தாடியா எவன் சொன்னா எப்ப சொன்னா ஏன் சொன்னா எங்க சொன்னா வண்ண இழுத்து பாருங்க பொய்த்தாடியா இருந்தா உங்க கையோட வரட்டும் மெய்த்தாடியா இருந்தா உங்க ஐயோ கையோட கத்துறேன் ஏய் எங்களை ஏமாத்த பார்த்து இல்ல நான் சத்தியமா சொல்றேன் சார் என் தாய்மாரை சத்தியமா சொல்றேன் நான் தான் மாரமங்கலம் மைனர் அதுக்கு நிறைய ரெக்கார்டு இருக்கு சார் ரெக்கார்ட் இருக்கா எங்காவது கல்யாண வீட்டில் வைக்க சொல்லுங்க எந்த பேச்சு இங்க வேண்டாம் பம்பாய் கோர்ட்ல வந்து பேசிக்கவா